ஐந்தாவது தலையை உருவாக்கி கொண்டார். இந்த ஐந்தாவது தலை அவரது ஆசை மற்றும் பற்றை குறிக்கிறது. இதை கண்ட சிவபெருமான், இந்த ஆசை தகாதது, தெய்வீக சக்தியை தவறாக பயன்படுத்தி விட்டாய் என்று கூறி பிரம்மாவின் ஐந்தாவது தலையை கொய்தார். பின்பு பிரம்மாவை யாரும் வணங்க மாட்டார்கள் என்று சாபம் அளித்தார். இதனால் தான் இந்தியாவில் வெறும் 2 இடங்களில் மட்டுமே பிரம்மாவிற்கு கோவில் உள்ளது. என்னதான் இது தவறிற்கான தண்டனை என்றாலும் பிரம்மாவின் தலையை கொய்தது பாவமாகவே கருதப்பட்டது. இதனால் பிரம்மஹத்தி சாபத்திற்கு ஆளானார் சிவபெருமான். அதையாடு கிள்ளப்பட்ட பிரம்மாவின் ஐந்தாவது தலையின் கபாலம் சிவபெருமானின் கைகளில் ஒட்டிக்காண்டது. சிவனுக்கு படைக்கப்படும் உணவு அனைத்தையும் இந்த கபாலம் விழுங்கியதால் சிவபெருமானே உணவு இல்லாமல் அலையும் நிலை ஏற்பட்டது. பிரம்மாவின் தலை கிள்ளப்பட்டதற்கு பார்வதி தேவி தான் காரணம் என நினைத்த சரஸ்வதி தேவி பார்வதிக்கு சாபம் அளித்தார். இதனால் பூமியில் பல இடங்களில் அலைந்து திரிந்த பார்வதி தேவி இறுதியாக மலையரசனுக்கு மகளாக பிறந்து மேல்மலையனூருக்கு வந்து புற்று உருவில் தவம் செய்ய துவங்கினாள். சிவபெருமான் உணவுக்காக அலைந்து